SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம்.
இன்னைக்கு நம்ம பார்க்க போற குட்டி கதை, கவனம் இலக்கு மீது இருந்தால். ஒரு கிராமத்துல இருக்கும் கோவில்ல துறவிகள் பலர் வாழ்ந்து வந்தாங்க. அங்கிருக்கும் ஒரு துறவிக்கு அந்த கோவில்ல இருக்க பிடிக்கவே இல்லை. ஒரு நாள் குரு கிட்ட சென்று அந்த துறவி அவருடைய மனதில் இருப்பதை எல்லாத்தையுமே கொட்டி தீர்த்தாரு. இங்கிருக்கும் பல பேர் என்னை பற்றி முதுகுக்கு பின்னாடி பேசி கிண்டல் செய்யறாங்க. அது எனக்கு பிடிக்கவே இல்லை. அதனால உங்களால முடிந்தா என்னை வேறு இடத்திற்கு மாற்றிவிட முடியுமா அப்படின்னு குரு கிட்ட கெஞ்சி கேட்டாரு. அப்போது குரு ஒரு ஸ்பூன் நிறைய தண்ணீரை நிரப்பி அவர்கிட்ட கொடுத்தாரு. இதை எடுத்து சென்று இந்த கோவிலை ஒரு சுற்று சுற்றி விட்டு வர வேண்டும். ஆனா இதிலிருந்து ஒரு சொட்டு தண்ணீர் கூட தரையில சிந்தக்கூடாது. அவ்வாறு வந்து விட்டா இங்கிருந்து உன்னை உடனே மாற்றி விடுகிறேன். அப்படி இல்லை என்றா இந்த இடத்திலேயே நீ தங்க வேண்டும் அப்படின்னு கூறினாரு குரு. அதை கேட்ட துறவியும் நாம இங்கிருந்து கிளம்ப போறோம் அப்படின்ற சந்தோஷத்துல அந்த வேலையை மிகவும் பொறுமையாகவும் கவனமாகவும் செய்து முடிக்கிறார். குரு வைத்த பரீட்சையில வெற்றி அடைந்த துறவி மகிழ்ச்சியாக அந்த குருவை போய் சந்தித்து, என்னை எப்போ இந்த இடத்தை விட்டு மாத்த போறீங்க அப்படின்னு குரு கிட்ட கேட்டாரு. அதற்கு குருவும், இப்போது நீ கோவிலை சுற்றி வரும்போது உன்னை மற்றவங்க கிண்டல் செய்வதை நீ கவனிச்சியா அப்படின்னு கேட்டாரு. அதற்கு துறவியோ, என்னுடைய கவனம் முழுவதுமே ஸ்பூனில் இருந்த நீர் சிந்திவிடக் கூடாது என்பதில் இருந்ததால என் முதுகுக்கு பின்னாடி பேசியதை எதையுமே நான் காதுல வாங்கிக்கவே இல்லை, அதை கவனிக்கவும் இல்லை. சொல்ல போனா எனக்கு எதுவுமே கேட்கவே இல்லை அப்படின்னு கூறினாரு அந்த சிஷ்யன். அப்போ குரு அவர்கிட்ட சொன்னாரு, நம்மை சுற்றி இருப்பவங்க நம்மை பற்றி எதிர்மறையாக பேசுவதும் கிண்டல் செய்வதுமாகத்தான் இருப்பாங்க. ஆனா நம்முடைய கவனம் இலக்கின் மீது மட்டும் இருந்தா அதை எல்லாத்தையுமே தவிடு பொடியாக்கி நம் இலக்கை நிச்சயமாக அடைய முடியும். முயற்சித்து பார். இப்பயும் நீ இங்கே தான் இருக்க விரும்புகிறையா, இல்ல வேறு இடத்திற்கு செல்ல விரும்பினாலும் அது உன்னுடைய விருப்பம் அப்படின்னு சொன்னாரு குரு. சிஷ்யன் அதை கேட்டு தெளிவு பெற்றாரு. நம்முடைய வாழ்க்கையில வெற்றியடைய நமக்கு கவனம் மிகவும் முக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா நாம் போதிய அளவு நம் இலக்கை நோக்கி கவனம் செலுத்துகிறோமா, இல்லை நமக்கு கவன சிதறல் ஏற்படுகிறதா அப்படிங்கிறத தான் முதல்ல நம்ம கவனிக்கணும். நமக்கு கவன சிதறல்கள் மட்டும் இல்லை அப்படின்னா நம் இலக்கில் நாம் சரியாக பயணித்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு நினைத்து நீங்க சந்தோஷப்படுங்க. வெறும் வாயை மெல்லுபவர்கள் மென்று கொண்டே தான் இருப்பாங்க. அவர்களை பத்தி கவலைப்படாம உங்களுடைய இலக்கை நோக்கி நீங்க சென்று கொண்டே இருங்க. உங்களுடைய நோக்கி உங்களுடைய வெற்றி வந்து கொண்டே இருக்கும். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.